திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி சுற்று வட்டார பகுதி கால்வாய்கள் முறையாக தூர்வாரப்படாததால் 100 ஏக்கருக்கும் மேற்பட்ட நெற்பயிர்கள் பாதிப்படைந்துள்ளது என விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். ஆர்கேபேட்டை, பள்ளிப்பட்டு, திருவாலங்காடு, பொதட்டூர்பேட்டை, புத்தூர் போன்ற பகுதிகளில் தொடர் மழை பெய்து வருவதனால் நீர்நிலைகள் வேகமாக நிரம்பியுள்ளது. இருப்பினும் கால்வாய்கள் சரியான முறையில் தூர்வாரப்படாததால் மழைநீர் ஏரிக்கு செல்லாமல் விளைநிலங்களுக்கு சென்று அங்கு அறுவடைக்கு தயாராகவிருந்த நெற்பயிர்களை நாசமாக்கியுள்ளது. இதனால் தங்களுக்கு பெருத்த நஷ்டம் ஏற்பட்டதாக விவசாயிகள் வேதனையுடன் தெரிவித்துள்ளனர்.